Hey hi எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Movie World Media. நம்ம கூட ஜாஃபர் ப்ரோ இருக்காங்க. டே டுவெண்ட்டி ஃபைவோட ரிவ்யூல இருக்கோம். Bigg Boss review bro.
Yes, day twenty four இன்னைக்கு.
Twenty five என்ன கன்ஃபியூஸ் பண்றீங்க?
அப்படியா?
டுவெண்ட்டி ஃபைவ்
ஆமா, நேத்து நம்ம தப்பா போட்டுட்டோம். டுவெண்ட்டி ஃபோர்ன்னு இன்னைக்கு தான் ஆக்சுவல் டுவெண்ட்டி ஃபோர். அது சொல்ல மாட்டேன்னு பார்த்தேன்.
எல்லாரும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, இன்னைக்கு வந்து டே டுவெண்ட்டி ஃபைவ்.
லைவ்லயே சொல்லிட்டியப்பா. அப்படியா? இல்ல, என்ன என்னன்னா பிக் பாஸ்ல இது ஒரு இருக்கு என்னன்னா episode twenty five day twenty four.
ஆமா, உள்ள போய் டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் தான் ஆகுது.
ஆமா, எபிசோடு வந்து அவங்க போடுறது டுவெண்ட்டி ஃபைவ் எபிசோடா இருக்கு. ஆனா டேஸ் கணக்கு படி பார்த்தா இருபத்தி நாலு டே தான்.
ம்.
அதாவது இன்னைக்கு இன்னைக்கு இந்த எபிசோட பத்தி சொல்லணும்னா கொஞ்சம் ஓகேவா இருந்துச்சு. ஏன்னா அதிகமா பார்வதி இல்ல.
பார்வதி இல்ல, கொஞ்சம் டாஸ்க் தான் இருந்துச்சு.
அதனால ஆமா. சோ அதனால கொஞ்சம் நல்லா இருந்தது. அ இன்னைக்கு வந்து இந்த திவாகரோடைய கொஞ்சம் ரியல் ஃபேஸ் எல்லாம் அ கொஞ்சம் வெளிய வந்த மாரி எனக்கு இருந்துச்சு. ஏன்னா திவாகர் வந்துட்டு ஜென்ரலா நார்மலா அந்த இது போயிட்டு அ இந்த டான்ஸ்லாம் ஆடி முடிச்சுட்டு ஆ கேமரா முன்னாடி போம்போது வினோத் வாண்டடா தான் இழுவி எழுத்தாப்படி இந்த மாரி கொஞ்சம் நம்போ அவர டிஸ்டர்ப் பண்ணலாம், பாட்டு பாடலாம் அப்படின்ற மாரி பண்ணாங்க.
ஷர்ட்டை கழட்டிட்டு பெர்ஃபார்ம் பண்றேன் பண்றேன்னு இருந்தாரு. ஆமா.
அது அதான் ஒண்ணுமில்லாத பிரச்சனை அப்படியே பூம் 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 ஆயிட்டு ரொம்ப பெரிய பிரச்சனையா அ வந்துருச்சு. அந்த பிரச்சனையில இது ஒண்ணுமில்லாத பிரச்சனை தான். ஆனா என்ன ஒரு ஆ விஷயம் இருந்ததுன்னா, ஷர்ட்ட கழட்டிட்டு பண்றது வந்துட்டு தப்பு. அது நம்மளுக்கே ஒரு மாரி அருவ அருவருப்பா தான் இருக்குன்னு நெறைய வாட்டி பேசியிருக்கோம். இந்த மேட்டர் பேசும்போது ஆமா.
ஆமா, லைவ் எல்லாரும் பாக்குறாங்க.
இந்த மேட்டர் பேசும்போது சம்பந்தமே இல்லாம திவாகர் வந்துட்டு கன்னிக்கிட்ட நீங்க கூட தான் எஃப்ஜேவ கட்டுப்பிடிக்கிறீங்க. அது எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொன்னது வந்துட்டு, அந்த ஆளோட வக்கரமான அந்த புத்திய காமிக்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாரி இருக்கு.
அப்படி சொன்னாரா? நான் நான் ஆக்சுவலா லைவ்ல பார்த்தேன்.
அதாவது
நீங்க எபிசோட்ல பாத்தீங்களா? அப்படி சொன்னாரா?
ஆ ஆமா. என்ன என்ன சொன்னான்னா, எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இந்த மாரி ஷர்ட் போட்டுட்டு பண்ணு, ஷர்ட் போடாம பண்ணாத. ஆப்வியஸா சிங்சாக் அடிக்கிறதுக்கு அ சிங்சாங் அடிக்கிறதுக்கு இவ பார்வதி வந்துட்டு சொல்லிட்டு இருந்தா.
ஆ ஆமா, சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க.
நீங்க அது பண்றது கரெக்ட்னா, நாங்க இது பண்றது கரெக்ட் அப்படி இப்படின்ற மாரி போயிட்டு இருந்தது. அப்போ கனிய வந்து பேசும்போது என்ன சொன்னாங்க, இல்ல நீங்க பண்றது தப்பு தான். ஷர்ட் போட்டு நீங்க என்ன வேணா பண்ணுங்க.
ஆமா சொன்னாங்க. நீங்க நடிங்க. ஆனா ஷர்ட்ட போட்டுட்டு பண்ணுங்க அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க.
ஆமா. அப்படி சொல்லும்போது இவங்க நான் திவாகர் உடனே என்ன சொல்லியிருக்கணும்? அக்கா சரிக்கா, இல்ல தப்புக்கா, அப்படிக்கா, இப்படிக்கா வேற என்ன வேணா பேசியிருக்கலாம். அந்த ஆளு உடனே வந்துட்டு, நீங்க கூட தான் எஃப்ஜேவ கட்டி புடிக்கிறீங்க. அது எனக்கு வக்கரமா தெரியுது. ஐ மீன் அது வந்து எனக்கு தப்பா தெரியுது. அது மட்டும் கரெக்ட்டா? அப்படின்னு பேசுனது எல்லாருமே ட்ரிகர் ஆயிட்டாங்க. என்ன பேச்சுக்கு என்ன பேச்சு கொண்டு வர நீ? அப்படின்ற மாரி.
ம்.
எனக்கும் அப்படிதான் பட்டது. அதாவது இந்த ப இந்த திவாகர் வந்துட்டு சில பேருடைய அந்த புத்தின்னு சொல்லுவாங்கல்ல, உள்ளுக்குள்ள ரொம்ப கேவலமான தாட் இருந்தா மட்டும் தான் அந்த மாரி பேசுவாங்கன்ட்டு.
அ சம்மந்தம் இல்லாம பேசு.
கனி வந்து மேரிடு ரெண்டு பொண்ணுங்க இருக்கு.
ம்.
அ அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒரு நல்ல ஒரு அ கண்டஸ்டன்ஸாவும், நல்ல ஒரு சோல்மேட்டாவும் உள்ள இருக்காங்க. எல்லாருக்கும் அக்கா அந்த லெ லெவல்ல ஒரு அம்மா மாரி சாப்பாடுலாம் போட்டு குடுத்துட்டு ஆமா.
ஆ எல்லாருமே அக்கா, அக்கான்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஒரு அக்கா ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்காங்க அவங்க. அவங்கள்ட்ட போயிட்டு கம்பேரிட்டிவ் அப்ப இவ்வளவு நாள் நீ அத உள்ள வச்சிருந்திருக்க.
இவன் வந்துட்டு ஆமா. அதுதான். அதுதான் எல்லாருக்குமே ஷாக்கு. என்னடா இது இவன் இப்படி பண்ட்டான். கனி வந்து ஒரு மாரி அழுதுகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்துட்டு பரவால்ல அப்படின்ற மாரி பேசுனாங்க. அதுக்கப்புறம் இருந்தாலும் இது என்ன புடிச்சதுன்னா, விக்கல்ஸ் வந்துட்டு கூப்பிட்டு சொல்றான். "அண்ணே நீ பண்ணது ரொம்ப பெரிய தப்பு. எனக்கு அவ்ளோ ஆத்திரமா வருது. நீ பண்ணது அவ்ளோ மிகப்பெரிய தப்பு." அப்படின்னு. அதுக்கு திவாகர் அதுக்கும் டிஃபெண்ட் பண்றாப்ல. அவங்க பண்ணது தப்புப்பா. அதனால தான்ப்பா நானும் பேசினேன். அதுக்கு இவன் வந்துட்டு விக்கல்ஸ் வந்து கரெக்ட்டா ஒரு வார்த்தை சொல்லியிருப்பான். என்னன்னா, ஆ யாரோ ஒருத்தர் அரைஞ்சதுக்கு நீ அருவா எடுத்து வெட்ட போற. அரைஞ்சதுக்கு எப்படி அருவா எடுத்து வெட்ட போலாம்?
ஆ ஆமா. அது பார்த்தேன். "அரைஞ்சதுக்கு அருவா எடுத்து வெட்டியிருக்க நீ" அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாரு.
அந்த மாரி கம்பேரிசன் குடுத்ததுல கரெக்ட்டா இருந்தது. அது வந்து எனக்கு இன்னைக்கு திவாகர் பார்க்கும்போது, இப்ப சரியானவன்டா இவன். இவன்லாம் வந்து இந்த சொல்லுவாங்கல்ல, இவன்லாம் அ இந்த சரியாகாத பைத்தியம் அப்படின்ற மாரி.
தாட் ப்ராசஸ் <laughs> தாட் ப்ராசஸே வொர்ஸ்ட்டா இருக்கு.
பயங்கரமான ஆளு. விஷம் விஷம். அதாவது இவங்கள கம்பேர் பண்ணா பார்வதியே பரவால்ல. அந்த மாதிரி உடைய பாய்சன் தான் வந்து திவாகர் அப்படின்ற மாரி இருக்கு. எப்படி ஒரு சீப்பா அ கம்பேர் பண்றான் அப்படின்னு.
பார்வதிக்கு அதுக்கு தெரியும். சரி ஓகே நம்ம வந்துட்டு வேணும்னே நெகட்டிவ்க்கு தான் பண்றோம் அப்படின்னு.
அதுவும் அவனோட புத்தியில வந்து அதுக்கு வந்து ஆ யாரு வினோத்தா இல்லன்னா கமுர்தீனா தெர்ல. யாரோ சப்ரி எஃப்ஜே தான் எஃப்ஜே தான். எஃப்ஜே என்ன சொன்னா, நீ கூட தான் வந்து அ பொண்ணுங்க கிட்டலாம் போய் முத்தம் குடுக்குற. இந்த மாரி லவ் பண்றியா? கல்யாணம் பண்ணிக்கிறியா? அப்படின்லாம் கேட்கிற அப்படின்னு சொல்லும்போது, அந்த ஆள் கிட்ட பேச்சே காணோம். அப்போ அந்த ஆளுக்கு உள்ள அந்த இது இருக்கு.
ம்.
ஆ நான் வந்து இது மாரி கொஞ்சம் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாரி. ஏன்னா திவாகர் மத்தவங்க சண்டை போடுற எல்லா சண்டையிலயும் இந்த வார்த்தை சொல்லி விட்டுர்றாங்க. பொண்ணுங்க கிட்ட போய் நீ முத்தம் குடுக்குற. பொண்ணுங்க கிட்ட போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்கிற அப்படின்ற மாரி ரொம்ப நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா. ஆல்ரெடி எல்லாருமே அவர கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருந்தாங்க. அத நீ பண்ணாத, ரெட் கார்டு வாங்கிருவ அப்படின்ற மாரி வார்ன் பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
அது எப்போ பெருசா வெடிய போகுதுன்னு தெரியல. எந்த பொண்ணுகிட்ட இருந்து வரப்போகுதுன்னு தெரியல. ஆனா ப பயங்கரமான இன்னைக்கு இது நடந்ததுல ரொம்ப கேவலமான ஒரு விஷயமா தெரியுது திவாகர். இதுக்கு நடுவுல நடுவுல இந்த ப கமருதீன் வந்து இன்னைக்கு ஆளே காணோம். இருந்தாப்ல பட் ரொம்ப சைலன்ட்டா இது என் பிரச்சனை இல்ல அப்படின்ற மாரி சைலன்ட்டா ஒதுங்கிட்டான்.
ஆமா, சைலண்ட் ஆயிட்டாரு. அ விஜய் சேதுபதி எபிசோடுக்கு அப்புறமேல அவரு ரொம்பவே சைலண்ட் ஆயிட்டாரு.
ஆமா. ஆமா.
அதுவும் இல்லாம ஃபன் சைடுக்கு போயிட்டாரு. அங்கிட்டு வினோத், அ பிரவீன் சைடு போயிட்டு அந்த சைடு போயிட்டாரு.
ஆ ஜாலியா ஆமா.
சரி அப்படியே அங்கிட்டே இருந்திருப்பான் அப்படி.
இந்த இதுல இதுல பார்வதி தான். எந்த மேட்டர் என்னன்னா, பார்வதி வந்து ஏதோ ஆ சாமான் வெசல் வாஷிங் பண்ணிட்டே வந்துட்டு பொ பொலம்பிட்டே இருந்தது. அப்ப அந்த கனி என்ன பண்ணுச்சு, அங்கருந்து நின்னு அப்படியே இப்படி லுக் இப்படியே பார்த்துன்னு இருந்துச்சு. ஆஹ என்னம்மா உனக்கு? அப்படின்ட்டு. அப்புறமா கனி சொன்னாப்புல, "பார்வதி நீ முறைக்கிறது எனக்கு சிரிப்பா வருது பார்வதி" அப்படின்னு. அது எனக்கு தெரிஞ்சு செம்ம பல்பா இருந்திருக்கும்னு நெனைக்கிறேன் பார்வதிக்கு அது.
ஆமா, புலம்பிக்கிட்டே இருந்துச்சு. யாரு ஒர்க்கரு? யார் யாருக்கு ஒர்க்கரு? அப்படி இப்படின்னு பொலம் பொலம்பி தள்ளுதுங்க.
ஆ.
அப்படியே என்னமோ வீட்டுல வந்துட்டு எல்லாம் பாத்திரம் விளக்குறப்ப எல்லாம் டென்ஷன் ஆயிடுச்சுன்னா புலம்புவாங்கல்ல. அந்த மாதிரி புலம்பிக்கிட்டே இருக்கு.
எங்க வீட்லலாம் எங்க ஆயா தான்ப்பா பொலம்புவாங்க. ஆயா மாதிரி போல பார்வதி.
அதுதான். புலம்புது. அத விட நீங்க உச்சகட்டம் என்ன அப்படின்னா, ஒரு ப
அதுவும் அதுவும் வந்து இதுவும் ஊர் சைடு தானே, மதுரையில தானே வந்திருக்கு. இந்த மதுரையிலலாம் அந்த பொ பொலம்பல் திவாகரும் அதே கேட்டகரி தான்.
ம்.
நான் ஊர தப்பா சொல்லல.
ஒரு ஏன்னா நானும் அந்த ஊர் பக்கம் தான்.
ஆனா இந்த ஊர் சைடுலாம் பாட்டிங்க உட்கார்ந்து பொலம்பிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாரி இது.
இல்ல, மதுரையில புலம்ப மாட்டாருங்க. அது பேர் என்ன? ஐயோ! நானுமே மதுரை சைடு. மதுரைக்கு சப்போர்ட் பண்ணி ஆகணும்.
<laughs>
சோ, அங்க வந்துட்டு பார்வதியோட கேரக்டர் எப்படி இருக்கு அப்படின்னா, எப்படியாவது ஒரு விதத்துல வந்துட்டு நம்ம ஒரு ஃபெமினிஸ்ட் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆண் பாவம் டீம் உள்ள வந்திருக்காங்க.
இல்ல நான் ஊர்ல ஊர் சைடுல இருக்கிற பாட்டிங்கள சொல்றேன். ஆ.
ரியோ, விக்னேஷ்காந்த் வந்திருக்காங்க.
அது என்ன பெண் பாவம் தானே சொல்லுவாங்க. நீங்க என்ன ஆண் பாவம்ன்னு சொல்றீங்க?
ஆ அத ஹீரோயின சொல்ல சொல்லுங்க ஆண் பாவம்னு அப்படின்னு.
ஆ.
இல்ல அவங்க வந்துட்டு ஒரு படம் எடுத்துட்டு ப்ரமோஷனுக்காக வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட போயிட்டு இரிட்டேட் பண்ற மாரி ஏதாவது பண்ணிட்டு. அவங்க கண்டுக்கவே இல்ல. ரியோவும் சரி, விக்னேஷ்காந்தும் சரி கண்டுக்கவே இல்ல பார்வதிய.
வெளிய பார்த்திருக்காங்க போல எபிசோட்ஸ் எல்லாம். அவங்களுக்கும் கோவம் இருந்திருக்கும். இந்த பொண்ண அப்படியே தலையில வச்சு வெளில தூக்கின்னு போயிடலாமா அப்படின்னு.
ம்.
ஆப்ஷன் இல்லன்னு விட்டு விட்டு போயிருப்பாங்க.
ஆமா. நான் வந்துட்டு ரியோட்ட இருந்து கவுண்டர் எதிர்பார்த்தேன் பார்வதிட்ட பார்வதிக்கு.
ம்.
ஆனா எதுவுமே குடுக்காம அப்படியே சட்டிலா முடிச்சுட்டு போயிட்டாரு. இல்லன்னா ரியோ வந்துட்டு ச ஒ ஒரே பாயிண்ட்ல கவுண்டர் குடுக்கக்கூடிய ஆள் தான்.
ஆமா, ஆமா. நல்ல வேளை இன்னைக்கு பார்வதியோட ஆட்டம் அதிகமா இல்லாம இருந்தது. கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. அப்பாடா! ஒரு ஒரு பாதி அ நேரம் போனதுக்கு அப்புறம் தான் யோசிக்கிறேன். ஆமா பார்வதியே சண்ட போடலையே. இன்னைக்கு ஃபுல்லா திவாக் <coughs> திவாகரோட சண்டையா போயிட்டு இருக்கே இன்னைக்கு. பரவாயில்லையே அப்படின்ற மாரி யோசிச்சேன். அப்போட பார்வதி வந்துட்டு அங்கங்க கொஞ்சம் ஸ்கோர் காமிக்கணும் அப்படின்னு வந்தது. எஃப்ஜே அங்க அங்கங்க ந நல்லா நோஸ் கட் எஃப்ஜேவும் சபரி நோஸ் கட் பண்ண உடனே அந்த அம்மா கொஞ்சம் சைலன்ட்டா ஆமா.
சபரி நியூஸ் கட் பண்ணி அனுப்பிட்டாங்க. போ சொல்லு அப்படின்னா சபரி வந்துட்டு போ சொல்லு அப்படின்ட்டாங்க.
ம்.
போயிடுச்சு அதுவும்.
எப்படியாவது ஏதாவது நெகட்டிவ் கன்டென்ட் குடுத்தே ஆகணும்.
இந்த இதுல வந்துட்டு இதுல இன்னொன்னு என்னன்னா, ஏதோ ரம்யா வந்து எஃப்ஜே மேல ஒரு மாரி ஒன் சைடா அப்படியே லவ் தூவுறாங்க போல இருக்கு.
அது அவருக்கும் தெரியுது. எப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பேசுறாங்க ரம்யா வந்துட்டு எஃப்ஜே கிட்ட.
ஆ.
அதனால வந்துட்டு எஃப்ஜே வந்துட்டு அந்த சண்டைக்கு அப்ப சொல்லிட்டாரு. அப்படியே சொல்லிட்டாரு. "ஏ போ" அப்படின்ட்டு அப்புறம் ஆதிரைட்ட பேசின மாரியே இப்ப ரம்யாட்ட பேசுறான்னு எனக்கு நேமாவும், சொன்னா புரிஞ்சுக்க மாட்டேங்குது போ அப்படின்ட்டாரு.
ஆ. இல்ல ரெண்டு நாளா ரெண்டு, மூணு நாளா அப்படியே இந்த ஆதிரைலாம் போனதுக்கு அப்புறம், ரம்யா வந்து எஃப்ஜே வந்து அவன் நான் அவன் ரொம்ப கான்ஷியஸா இருக்கான். வெளிய வந்து என் பேர் கெட்டுறக்கூடாது. நான் இங்க இருந்து நல்ல பேரோட போணும் அப்படின்ற மாரி ரொம்ப கான்ஷியஸா இருக்கான் எஃப்ஜே. ஆனா ரம்யா வந்து ரொம்ப ஒரு மாரி கேர் எடுத்துக்கிறது.
ம்.
திவாகர் அடிக்க போம்போது ஓடி வந்து தடுக்கிறது, கட்டி பிடிக்கிறது. அப்புறமா சண்டை ந- நடக்கிற டைம்ல வந்து த- தடுத்து விடுறது. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது, இதே பழைய ரம்யாவா இருந்திருந்துச்சுன்னா, இல்ல இந்த இடத்துல வேற யாராவது கத்திருந்தாங்கன்னா, இந்த ரம்யா சேர்ந்து கத்தும். என்ன உன்ன தானே வந்து நான் சப்போர்ட் பண்ணலாம்னு வந்தேன்.
ஆமா.
நீ என்னையே கத்துறியே நீ?
சப்போர்ட் பண்ணுங்க. என்ன நீ அப்படி இப்படின்னு கத்தி அங்க நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, இப்படி ரம்யாவ திட்டுன அப்புறம் அது ஒரு பெரிய சண்டையா வரும் அப்படின்னு எதிர்பார்த்தேன்.
நீ போ மாட்டின்னு போ அப்படின்ற மாரி சொல்லும். ஆமா.
ஆனா பார்த்தா கண்ண கலங்கிட்டு உட்கார்ந்திருந்தாங்க.
அதான் உள்ள லவ்
ஒண்ணும் காணோம்.
உள்ள லவ் இருக்குல்ல. அதனால அந்த அம்மா அமைதியா போயிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்கன்னு நெனைக்கிறேன். இது இது வந்து நம்ம லிஸ்ட்லயே இல்லையே! என்ன இது புதுவிதமான ஒரு ஜோடியா இருக்கே! அப்படின்ற மாரி தெரியுது.
அன்எக்ஸ்பெக்டட் பேர்.
அது ஆமா.
வரும். இப்ப வந்துட்டு இந்த மாதிரியான சண்டை வந்துட்டு எங்க ஆரம்பிக்கும் அப்படின்னா, இ- இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சிருச்சுல.
ல எஃப்ஜே வந்து
இன்னைக்கு நைட்டு வந்துட்டு உட்கார்ந்து பேசுவாய்ங்க. அந்த லா- வெளியில கார்டன் மாரி இருக்க ஏரியால உட்கார்ந்து போட்டு பேசுவாய்ங்க.
ஆமா, ஆமா. தனியா உட்கார்ந்து பேசுவாங்க. எதுக்கு நீ என்ன கத்துன? நானா உன்ன அந்த மாரி லவ் லவ் கன்டென்ட்ட எதிர்பார்க்கிறேன். அப்படின்னு உட்கார்ந்து பேசின்ட்டு இருப்பாங்க. அது ஒன்ஸ் அப்படியே ஆரம்பிச்சிரும் இவங்களுக்குள்ள. எப்படி இருந்தா லவ் கன்டென்ட் இல்லன்னா கூட அந்த ஒரு குளோஸ் ரிலேஷன்ஷிப் வந்துரும்.
அப்படியே போகும். ம். அப்படியே ப- அடுத்தடுத்த கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே போகணும்ல. சரி ஆதிரை இல்ல நம்ம வந்துட்டு லவ் கண்டென்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ரம்யா ட்ரை பண்றாங்க.
ஆமா.
எஃப்ஜே தான் ஆனா பாவம். யாரா இருந்தாலும் ஈஸியா அடிச்சு போடுறீங்கடா அப்படின்ற மாதிரி.
ஆமா. இத தாண்டி அந்த அந்த ஹேட் டாஸ்க் ஒண்ணு நடந்தது.
ஆமா, தொப்பி தொப்பி டாஸ்க் நடந்துச்சு.
அந்த டாஸ்க்ல வந்துட்டு ம். அதுல வந்துட்டு ஓரளவுக்கு ஓகே தான் விளையாடுனாங்க. அதுல அந்த துஷார் வந்துட்டு கொஞ்சம் அவனோட இன்னும் ரியல் ஃபேஸ் வரணும் அப்படின்ற மாரி இருக்கு. கானா வினோத் கிட்டயே அவன் நல்லா முறைச்சுக்கின்னு மோதின்னு போறான் அப்படின்னா, இன்னும் அவன் ரியல் ஃபேஸ் காமிக்கல.
ஆமா, துஷார் நிறைய இடத்துல பேச மாட்றான்.
<clears throat> கொஞ்சம் அ- அமைதியா இருக்கான் அப்படின்ற மாரி தெரியுது. விட்டா அடிச்சிருவான் போல. அந்த மாரி ஒரு கேரக்டரா இருக்கான் போல துஷாரு.
அவன் டக்குன்னு டென்ஷன் ஆகுறான், அடிக்க வரான், அப்புறமேல் வந்துட்டு விட்டுறான். அங்க அவ்வளவு சண்டை நடந்துகிட்டு இருக்கு, கூட்டிக்கிட்டு இருக்கான் அவன்.
ஆமா. <laughs> அவனோட வேலைய அவன் பார்த்துட்டு இருக்கான். இதுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தம் இல்ல. நம்ம போக்கூடாது. அதுவும் இ- இது <clears throat> இது ஸ்டார்ட் அத நம்ம இது சொல்ல மறந்துட்டோம். <clears throat> இது ஸ்டார்ட் ஆனதே துஷாரால தான். துஷாரும் திவாகரும் தான் வந்து ரீல்ஸ் பண்றது கேமரா முன்னாடி நின்னுட்டு இருந்தாங்க. <chuckles>
ஆமா.
அது திவாகருக்கு துஷாரு சப்போர்ட் பண்ணாம இருந்திருந்தா திவாகர் தனியா இருந்திருப்பான். இந்த பிரச்சனை நடந்திருக்காது. வேற துஷார் இங்க வந்து பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டு ஓரமா போயிட்டு கூட்டி பெருக்கிட்டு இருக்கான்.
<laughs>
ஐயோ! ஐயோ!
ஆமா. அவனு அவன் தானே ஸ்டார்ட் பண்ணது. ஸ்டார்ட் பண்ணிட்டு வந்துட்டு சொன்னான் வேற. ஆமா ரீல்ஸ் தான் அப்படின்னு சொல்லி ஏதோ சொன்னான்.
ஆமா.
அப்புறம் சண்டை அதிகமாயிருச்சுங்கவும் போய் எங்கேயோ கூட்ட கூட்ட போயிட்டான்.
ஆமா. இதுக்கு இதுக்கும் நம்மளுக்கும் சம்மந்தம் இல்லப்பா. நம்ம நைஸா ஒதுங்கிடுவோம்ப்பா. எனக்கு அத பார்க்கும்போது செம்ம காமெடியா இருந்துச்சு. டேய் உன்னால நீ தான்டா பக்கத்துல இருந்த. நீ தான்டா சண்டைய ஸ்டார்ட் பண்ணி விட்ட. போடா ஏதாவது பேசுடா அப்டின்னா. ஐயோ! அதே மாரி இந்த இவன் எப்படி இருக்கான்? டாஸ்க்ல பண்ணும்போது வினோத்த முறைக்கும் போதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சேன். ஓகே ஒரு மாரி ஆ சொல்றான், அண்ணா எனக்கும் அடிக்க தெரியும். எனக்கும் உடைக்க தெரியும். அந்த மாரிலாம் பண்ணாதீங்க. ஓ! நீங்க இப்படி கேம் ஆடுறீங்களா? நானும் கேம் ஆடுவேன் பாருங்க. உங்கள மாரி நானும் ஆடுறேன் அப்படின்னு பேசும்போது நெனச்சேன். பையன் வந்து கொஞ்சம் டாஸ்க்ல ஒரு மாரி தான் இருப்பான் போல. இன்னும் ரியல் கேரக்டர் வெளிய வரல.
ஷார்ட் டெம்பர் தான் போல.
கொஞ்சம் ஆமா.
ஆனா இன்னும் வந்துட்டு எக்ஸ்போஸே ஆகாம இருக்காய்ங்க. ஏன்னா இந்த பார்வதியே வந்துட்டு மோ மோஸ்ட் ஆஃப் the screen டைம முழுங்கிடுறனால அவங்கலாம் வந்துட்டு என்ன பண்றாங்க அப்படின்றது தெரிய மாட்டேங்குது.
ஆமா. ம்.
எஃப்ஜே, சபரி, அ விக்ரம், ஈவன் விக்ரம் இவங்கலாம் வந்துட்டு என்ன பண்றாங்க?
<unintelligible>
என்ன பேசிக்கிறாங்க? எதுவுமே இதுல வரமாட்டேங்குது. கட்ல வரமாட்டேங்குது என்கிட்ட. ஃபுல்லா இந்த பார்வதியே வந்துட்டு முழுங்குது.
லைவ்ல அங்கங்க கொஞ்சம் கட் பண்ணி போட்டா தான் தெரியுது. ஆமா. லைவ்ல அங்கங்க கட் பண்ணி போட்டா தான் தெரியுது.
இப்போ எனக்கு இன்னொரு டவுட் இருக்குது.
இவங்கலாம் இதெல்லாம் நடக்குது பண்றாங்க அப்டின்ட்டு.
ம். இப்ப எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் லைவ் ஒண்ணு போகுதுல்ல. அதுவுமே வந்துட்டு எடிட்டட் வெர்ஷன் தானே. ஏன்னா வந்துட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் லைவ் போகுதுன்னா, அது அங்க என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கும். ஒரு கேமரால வந்துட்டு விக்ரமும் சுபிக்ஷாவும் பேசிட்டு இருப்பாங்க. ஒரு கேமரால வந்துட்டு பார்வதி ஏதாவது சண்டைய போட்டுட்டு இருக்கும். அப்போ வந்துட்டு எடிட் டீம் சூஸ் பண்றது தானே. சரி பார்வதி சண்டைய காட்டுவோம் அப்படின்னு சொல்லி. சோ அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் லைவுமே எடிட்டட் வெர்ஷன் தானே. அப்படித்தானே இருக்கும்.
எடிட்டட் வெர்ஷன் தான். அதே மாரி லைவ் வந்துட்டு ஒன் டே இல்லன்னா ஹாஃப் டே டிலேல தான் வருது அந்த லைவ்.
ம்.
சோ அப்படி ஹார்ஸ் கணக்குல சொன்னோம்னா டுவெண்டி ஃபோர் ஹார்ஸ் இல்லன்னா சிக்ஸ்டீன் ஹார்ஸ் அந்த மாதிரி டிலேல தான் நம்மளுக்கு வருது. லைவ்னா அப்படியே லைவ் வரல அது.
ஆமா. இங்க எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, டுவெண்ட்டி இல்ல எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர் லைவ்னா அங்க நடக்கிற எல்லாமே நம்ம பாக்குறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
இப்ப சும்மா சொல்லணும்னா நம்மளுக்கு வந்து ஆமா. இல்ல அதுவே எடிட்டட் தான்.
ஆக்சுவலா அது பொய் இல்ல.
இன்னி இப்போ நம்மளுக்கு வந்து ப்ரோமோ வந்து ஈவினிங் மூணு மணிக்கு தான் லாஸ்ட் ப்ரோமோனா, அ அந்த லாஸ்ட் ப்ரோமோ லைவ் நம்மளுக்கு அப்படியே அங்க தெரியணும்ல.
ம்.
லைக் அங்க என்ன சண்டை நடந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. அங்க என்னன்னா, இப்ப அந்த அப்பதான் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோவோட கன்டென்ட்டே உள்ள டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்கும் லைவ்ல.
ம்.
அந்த மாரி ஒரு ஹாஃப் டே.
அதே மாரி இன்னொரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்துட்டு நம்ம நீங்க ச சகிலா மேடம் வந்துட்டு இன்டர்வியூ பண்ணியிருக்கீங்கல்ல. பிக் பாஸ் சம்பந்தமா. அதுல வந்துட்டு அவங்க ஒண்ணு சொன்னாங்க.
ஆமா.
அந்த வீடியோ இன்னும் வரல. வரும். Wait and see.
ah.
அதுல வந்துட்டு அவங்க ஒண்ணு சொன்னாங்க.
நம்ம எக்ஸ்க்ளூசிவா பேசலாம்.
இங்க வச்சு வீடியோக்கு ப்ரமோஷன் பண்றோம்.
ஆமா. என்ன என்ன மேட்டர்? என்ன சொன்னாங்க?
அதாவது அவங்களுக்கு இன்டர்னலா நெறைய டாஸ்க் குடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பி பிக் பாஸ்குள்ள இருக்கவங்களுக்கு நீங்க வந்துட்டு இந்த மாதிரி போயிட்டு அ இரிட்டேட் பண்ணுங்க.
ஆமா.
அந்த மாரியான டாஸ்க் குடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப கம்ருதீன் வந்துட்டு செகண்ட் வீக்ல சொல்லியிருந்தார்ல, எனக்கு வந்துட்டு ஒரு வில்லன் மாரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டாஸ்க் குடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இதெல்லாம் உண்மையா இருக்குமான்ற மாரி அரோராவும் பேசிட்டு இருந்தாங்க அங்க டேபிள்ல. ஞாபகம் இருக்கா? அப்ப பிக் பாஸ்ல இந்த மாதிரியான டாஸ்க்
இல்ல இந் இல்ல இப்போ இது ரொம்ப கொஞ்சம் ஓப்பனாவே பேசலாம்னு நெனைக்கிறேன். என்னன்னா, இப்ப அந்த சீசன் வந்து ஃபோரா ஃபைவான்னு தெரியல. இந்த தாடி பாலாஜி உள்ள போனாங்கல்ல.
டூ.
அ டூவா? ஓகே. அந்த சீசன்ல வந்துட்டு ஆ அந்த ஐஸ்வர்யா, ஆமா.
டூல தான் டூல தான் பாலி.
அந்த சீசன்ல வந்து அந்த சீசன்ல இருக்கிற ஒரு ஒரு கண்டஸ்டன்ட்ஸ் கண்டஸ்டன்ட் அது நம்மளுக்கு ரொம்ப குளோஸ் ஆனவங்க. அவங்க வந்துட்டு வெளிய வந்து வெளிய வந்தப்போ அவங்க கிட்ட கேட்டது தான். அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, எல்லாரும் மாரி பிக் பாஸ் ஸ்கிரிப்டட்லாம் இல்ல. ஆனா ஒரு வகையில ஸ்கிரிப்டட். என்னன்னா, எப்படி போணும்ன்றது அ பிக் பாஸ் வந்து இப்போ நம்ம பத்து பேர் இருக்கோம்னா, அந்த பத்து பேர்ல யாராவது பிக் பாஸ் வந்து ஒரு மூணு, நாலு பேர சூஸ் பண்ணுவாங்களாம்.
ம்.
கன்ஃபெஷன் ரூம்க்கு கூப்ட்டு, இந்த மாதிரி உங்க சைட்ல வந்து அதாவது ஒரு லவ் கன்டென்ட்டா நீங்க ட்ரை பண்ணுங்க. இல்லன்னா வந்து இவங்க எக்ஸாம்பிள் ஒரு எக்ஸ் கன்டென்ட் பேர் சொல்லி, இவங்கள வந்து கொஞ்சம் ட்ரிகர் பண்ண பாருங்க. இவங்க வந்து கொஞ்சம் சண்டை இழுங்க. இந்த இந்த ரீசன் இந்த மாதிரி இந்த டாஸ்க் நடக்குது. அந்த டாஸ்க்ல வந்து இவங்கள கொஞ்சம் டார்கெட் பண்ணுங்க. அப்படின்ற மாரி இது இந்த ஐடியா மட்டும் தான் குடுப்பாங்களாம். மத்தபடி நடக்கிறது எல்லாமே வேற. அதே மாதிரி
அதாவது அவங்க வந்துட்டு இத மட்டும் மெயின்டெயின் பண்ணுவாங்க. க கன்டென்ட்டோட கிறிஸ்பினஸ வந்துட்டு மெயின்டெயின் பண்ணுவாங்க. இந்த டைம்ல நீங்க இத பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஓவரால் மெயின்டனன்ஸ் மட்டும் பண்ணுவாங்க.
ஆமா.
ஃபுல்லா ஸ்கிரிப்ட்டா குடுத்து இத பண்ணுங்க அப்படின்னு சொல்லாம.
ஆமா. ஆ இல்ல.
சரி.
அதான் அவங்க உள்ள இருக்கும்போது பாத்துடுறாங்க. ஓகே இவன் வந்து இவன டச் பண்ணா சண்ட வரும். இது கொஞ்சம் கிரிஸ்பியா போகும். அந்த டிகர் ட்ரிகர் மட்டும் பண்ணி விடுவாங்க. ஒரு ஓம் மட்டும் போட்டு விட்டுருவாங்க அவ்வளோதான்.
ம். அப்போ எனக்கு தெரிஞ்சு ஒருவேள பார்வதிய கூப்பிட்டு நீங்க வந்துட்டு இருக்கையிலேயே ஒரு இரிட்டேட்டிங் கன்னிங்கான ஒரு கேவலமான கேரக்டர் பண்ணுங்க அப்படின்ற மாரி ஒரு டாஸ்க் குடுத்திருப்பாங்கன்னு நெனைக்கிறேன்.
கண்டிப்பா குடுத்திருக்கலாம். ஏன்னா பார்வதி அதுக்கு எல்லாமே அக்செப்ட் பண்ற ஆளு தான். அது வந்து நான் எப்போ பிக் பாஸ் போவேன், எப்போ பிக் பாஸ் போவேன்னு சுத்தின்னு இருந்த பொண்ணு தான் அது. அதுக்கு வந்து சும்மா பிக் பாஸ்ல போய் உட்காருனாலும் உட்காரும். அது கன்டென்ட் குவீன், கன்டென்ட் கிங் ஆக்கணும் அப்படின்னா சும்மாவா இருக்கும்? அது கண்டிப்பா பண்ணும்.
ம்.
அதே மாரி இ அ இன்னொரு தகவலும் வந்து என்னன்னா, இன்னைக்கு அந்த இன்டர்வியூ ரிலேட்டடா பேசினதுல ஆல்ரெடி வந்து வின்னரும் செலக்ட் பண்ணி வச்சுருவாங்க அப்படின்றது தான் சொன்னாங்க. பட் அது எந்த விஷயத்து எந்த வகையில நியாயம் இது உண்மைன்னு தெரியல.
ஆமா.
பட் அதுவும் இருக்கு. வின்னர் வந்து சூஸ் ஏன்னா அந்த ரித்விகா வந்து கையில பிக் பாஸ் உடைய லோகோ போட்டதுனால தான் அந்த சீசனுக்கு வந்து அவங்க டாட்டூ போட்டதுனால தான் அவங்க வந்து வின் ஆனாங்க.
ஆமா. டாட்டூ குடுத்துருந்தாங்க.
இல்லன்னா வேற யாராவது தான் வின் ஆயிருப்பாங்க.
ம்.
அதே மாரி இந்த அசீமும் அ அசீமும் இன்னொருத்தர் ஒருத்தர் இருந்தாலே. அந்த பையனும் அந்த பையன் தான் அசீம் தவிர்த்து இன்னொருத்தர் தான் ரன்னர் அப் தான் வின் ஆயிருக்கணும். ஆனா அந்த டைம் வந்து கொஞ்சம் பொலிட்டிக்கல் பிரஷர் அதிகமா இருந்தது அப்படின்னு சொல்லி தூக்கி அசீம்க்கு குடுத்துட்டாங்க.
ஆமா.
அந்த பையன் வின் பண்ணா விக்ரமன்.
விக்ர விக்ரமன் தான் வின் ஆக வேண்டியது. விக்ரமனுக்கு தான் வெளியில இருந்து ஒரு நெறைய சப்போர்ட் இருந்துச்சு.
ஆமா.
ஆனா அசீம் வின் பண்ணாரு.
ஆமா. ஆமா. இந்த மாரி அது ப அது கொஞ்சம் பயஸ்டா தான் இருப்பாங்க. ஒரு ரெண்டு, மூணு எவிக்ஷன் மட்டும் தான் மக்களுக்கு மக்கள் நம்புற மாரி எவிக்ட் பண்ணுவாங்க. மத்த இப்ப இந்த தர்ஷன் நெனைக்கிறேன். தர்ஷன் இந்த பீரியட்ல கூட தர்ஷன் தான் வின் பண்ணுவான், தர்ஷன் தான் வின் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ஆமா.
கடைசியில தர்ஷன் எலிமினேட் ஒரு மூணு வாரம், நாலு வாரம் முன்ன எலிமினேட் ஆகும்போது, ஆண்டவரே கூப்பிட்டு சொல்றாங்க. நீங்கலாம் ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா, தர்ஷன் வ வெளிய வந்திருக்கவே மாட்டான். தர்ஷன் தான் வின் ஆயிருக்கணும்.
ஆமா.
அதான் இப்ப வின்னர் வந்து ஆல்ரெடி அவங்க சூஸ் பண்ணி வச்சுருவாங்க.
தர்ஷன் கடைசியில ஃபைனல் டே அன்னைக்கு வந்துட்டு எலிமினேட்.
ஆமா.
அவரே வந்துட்டு அதனால தான் கமல் சாரே வந்துட்டு டென்ஷன் ஆயிட்டு நம்ம ஆர்கேஎஃப்ஐல படம் பண்றோம் அப்படின்ற மாரி ஒரு ப்ராமிஸ்லாம் பண்ணாரு.
ஆமா. ஸோ பிராமிஸ் அப்படியே இருக்குன்னு நெனைக்கிறேன்.
அது என்னாச்சுன்னு வேற தெரியல. ஆமா. அது என்னாச்சுன்னு தெரியல.
இல்ல அது தர்ஷன் கிட்ட கேட்டோம். அது பிராமிஸ் அப்படியே தான் ப்ரோ இருக்கு.
ஆ.
இன்னும் எதுவும் கன்ஃபார்ம் ஆகல ப்ரோ அப்டின்னாங்க.
மேபி கொஞ்சம் வந்துட்டு நீங்க நல்ல ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு வாங்கன்னு இருப்பாங்க போல.
ஆனா ஆமா. ஐயோ! ஐயோ! சோ அந்த மாரி இந்த சீசனுக்கும் எனக்கு தெரிஞ்சு விஜய் டிவி சொத்துன்னு பார்த்தா கனி தான். கனி தான் மேபி வின் பண்ண வைப்பாங்களா என்னன்னு தெரியல. அது தாண்டி வின் பண்ற வைக்கிறதுக்கு
எனக்கு வந்துட்டு இவங்க மேல டவுட்டா இருக்கு. எனக்கு விக்ரம் மேல தான் வந்துட்டு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கு.
எனக்கு இந்த சபரி மேலயும் போகுது. ஏன்னா சபரி வந்து கொஞ்சம் நல்ல உள்ள இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஆளு. இதுல.
ஆமா. வே விஜய் டிவிலயும் இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஆள் தான் சபரி.
ஆமா. வெளிலயும் வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த அ ட்ரஸ்ட் மாரி கொஞ்சம் சில விஷயங்கள்லாம்.
ஆமா. அவரு வந்துட்டு ஆவுனா வெள்ளம் அந்த மாதிரியான டைம்ல வந்துட்டு சோசியல் ஹெல்பிங் நெறைய பண்ணுவாரு அவரு.
ஆமா.
என்ன கேட்டா பார்வதிக்கு எல்லாம் குடுக்கறதுக்கு சபரி குடுக்கலாம்.
அதனால கன்னி
ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆமா. இந்த கனி இல்லன்னா அந்த சபரி இவங்க ரெண்டு பேர்ல தான் யாராவது ஒருத்தவங்க டைட்டில் அடிப்பாங்க. ஆல்ரெடி வச்சிருப்பாங்க. ஓகே இவங்க ரெண்டு பேரும் பண்ணலாம். ஆல் டிசைட் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாம எப்படி ஆடுறாங்களோ மத்தவங்கலாம் எப்படி ஆடுறாங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாரியும் பண்ணுவாங்க.
ம்.
ஆனா இப்ப வரைக்கும் சபரி வந்து கொஞ்சம் குட் த புக்லயே இருக்காரு.
ஆமா. குட் சைட்ல தான் இருக்காரு.
மத்தவங்க சண்ட வந்தா விலக்கி விடுறது.
அதுவும் இல்லாம இப்ப வைல்ட் கார்ட்ல வரவங்க வந்துட்டு என்ன மாதிரி இருக்க போறாங்க அப்படின்னு.
ஆமா.
இப்ப போன சீசனுக்கு முன்னாடி சீசன் பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா வந்துட்டு வைல்ட் கார்ட்ல வந்துட்டு அவங்க டோட்டலா இது கேமையே ஃபிளிப் பண்ணிட்டாங்க. இப்ப அர்ச்சனாக்கு குடுக்கலன்னா வந்துட்டு ஒன் சைடடா இருக்கும்ன்ற மாரி ஆயிரும் அப்படின்ற மாரி.
ஆமா. அவங்க தான் வின்னு. ஆமா.
சோ இந்த வைல்ட் கார்ட்ல வரவங்க வந்துட்டு கேம ஃபிளிப் பண்ணி அவங்க கண்ட்ரோலுக்கு எடுத்தாங்கன்னா, அவங்க இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுவும் ஃபர்ஸ்ட் டைமா கப்புலு.
அதான் வ வ வைல்ட் கார்ட்ல வந்துட்டு எனக்கு இன்னைக்கு சில இதெல்லாம் பா பாக் இந்த இன்டர்வியூக்காக அ கொஞ்சம் விஷயங்கள் தேடும்போது ஒண்ணு கிடைச்சது. என்னன்னா, அ பிரஜன் சாண்ட்ரா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் அந்த திவ்யா கணேஷ்ன்னு நெனைக்கிறேன். அவங்க சீரியல் ஆக்ட்ரஸ்.
ம்.
அமித் பார்கவ் அப்படின்னு ஒருத்தர் வராரு. இந்த அமித் பார்கவ் வந்து யாருன்னா, அ சீரியல் ஆர்டிஸ்ட்.
ஆமா. சீரியல் ஆர்டிஸ்ட் அவரு.
சென்னையில நம்ம சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு நிரஞ்சனியா ஏதோ ஒரு ஆங்கருடைய ஹஸ்பண்ட். விஜய் டிவில ஆங்கரா இருந்தாங்க.
ஆமா.
இது மட்டும் தான் அப்படின்னு நினைச்சது. நம்மளுக்கு தெரிஞ்சு இதுதான். ஏன்னா இப்போ அந்த ஆள் வர்றதுனால, ஐ மீன் அமித் வர்றதுனால, பிக் பாஸ் மேபி கொஞ்சம் அவர் சைட்ல இருந்து மாறுமோ அப்படின்னு இருக்கு. ஏன்னா அவர் தான் வந்துட்டு அதர் லாங்குவேஜ் பிக் பாஸ்க்கு வாய்ஸ் வாய்ஸ் குடுக்குறவரு. இப்ப நம்ப இப்ப நான்
ஆமா. ஒன்ஸ் அப்பான் அ டைம்ல வந்துட்டு பிக் பாஸ் வாய்ஸ் இவரு தான் அப்படின்னு சொல்லி பொரளி கிளப்பிட்டே இருந்தாங்க.
அது தமிழுக்கு இல்ல. அது தமிழ் தவிர்த்து அதர் லாங்குவேஜ்க்கு. மலையாளம் சாரி தெலுங்குக்கும், கன்னடாக்கும்.
ம்.
கன்னடாக்கு இவர் தான் குடுக்குறாரு.
ஓ!
அதனால இவருக்கு வந்து இப்ப நம்ம உள்ள வொர்க் பண்ணா நம்மளுக்கு தெரியும்ல. எந்த டைம்ல எப்படி கூப்பிட்டு பேசுவாங்க?
ஆமா.
உள்ள எப்படி என்ன நடக்கும்? எப்படி ஃபேவரிசம் ப மீன் பிக் பாஸ் டீம் எப்படி ஃபேவரா நடந்துப்பாங்க? அப்படின்ற மாரி இவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். ஆனா எல்லாமே ஒரே புரொடக்ஷன் தான் பண்றாங்க.
அப்ப வந்துட்டு மத் மத்த இது சூப்பரா இருக்கேனே இந்த இன்ஃபர்மேஷனு. அப்ப வந்துட்டு மத்த மலையாளம், தெலுங்கோட பிக் பாஸே தமிழுக்கு வந்துட்டு கண்டஸ்டன்ட்டா வர்றாரு.
ஆமா. பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்டா வர்றது. அதுதான் மேட்டர்.
சோ அவருக்கு வந்துட்டு கேம் அப்ப சூப்பரா தெரியும்.
கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். எப்படி எப்படி மாத்துறாங்க? ய எ எங்க தப்பா போனா பிக் பாஸ் கூப்பிட்டு கண்டிப்பாங்க.
ம்.
ஏன்னா இவரு தானே பிக் பாஸ் கன்னடால. இவரு தானே கூப்பிட்டு க கண்டிக்கணும்.
ம்.
அப்படின்ற இதுல. இன்னொரு மேட்டர் என்னன்னா, இது நம்மளுக்கு தாண்டி இன்னைக்கா நேத்தான்னு தெரியல. இந்த Bigg Boss Kannada Bigg Boss வந்து பேன் பண்ட்டாங்க. பூட்டி சீல் வச்சுட்டாங்க அப்படின்ற மாரி ஒரு நியூஸ் ஒண்ணு பார்த்தேன். அந்த மாரி தமிழ் பிக் பாஸ் போனா
ஆமா. அது வந்து நடந்துருச்சு. அது ஏதோ இப்ப இந்த ப்ராப்ளம்னால நெனைக்கிறேன். இடம் வந்துட்டு சரியில்ல அப்படின்ற மாரி ஏதோ ப்ராப்ளம்னு நெனைக்கிறேன்.
ம்.
அது ம சீல் வச்சுட்டு அங்க உள்ள கண்டஸ்டன்ட் எல்லாம் வெளிய கூட்டு வந்துட்டாங்க. வெளிய கூட்டு வந்துட்டு அவங்கள எங்கேயோ ஹோட்டல் ரூம்ல தங்க வச்சிருக்காங்க அப்படின்னு நெனைக்கிறேன்.
வெளிய கூட்டு வந்தாங்க. அந்த மாதிரி நம்ப இந்த நீங்கலாம் என்னடா பண்றீங்க? அப்படின்ற மாரி தமிழ் பிக் பாஸ் உள்ள போயிட்டு காது மேலயே ரெண்டு வச்சு வெளிய கூட்டு வந்து, போங்க ஏதோ வேலைய பாருங்க போங்க அப்படின்னு சொல்லி விடுவாங்கன்னு பார்க்கிறேன். இது நடக்குமா அப்படின்னு தெரியல. நெறைய பேர் போராட்டம் வேற பண்றாங்க. டிவிகே அப்படின்ற ஒரு கட்சி இருக்கு.
ஆமா.
தளபதி கட்சி இல்ல. வேற ஒரு கட்சி.
தெரியும், தெரியும், தெரியும்.
தமிழக தமிழக வாழ் உரிமை கட்சி அப்படின்ட்டு.
தாவாக்கா. ம்.
அந்த அந்த கட்சி தலைவர் வந்துட்டு வேல்முருகன்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன்.
அவர் வந்துட்டு போராட்டம் பண்றாரு. பிக் பாஸ் வந்து ஒரு ஆபாசமான ஒரு தொடர். அந்த தொடரை வந்து நீங்க வந்து பேன் செய்யுங்கள், நிறுத்துங்கள் அப்படின்ட்டு. பாவம் அவர் மட்டும் தான் கத்தின்னு இருக்காரு.
அவரு அதே மாதிரி இதுவும் சொல்லியிருக்காரு. முற்றுகை இடுவோம் அப்படின்ற மாரிலாம் சொல்லியிருக்காரு. பரவால்ல இடுங்க.
ஆனா பண்ண மாட்டிருக்காரே.
முற்றுகை இடுங்க முற்றுகை இடுங்க. இந்த வாட்டி இன்ட்ரஸ்டிங்கா இல்ல.
ஆமா. அதாவது பண்ணி கட் பண்ணா நம்மளுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு ஷகிலா மேம் அவங்க இன்டர்வியூ எடுக்கும்போது கூட அவங்களே சொல்றாங்க, "எப்பா என்னடா ஒண்ணுமே இல்லயேடா பேசுறதுக்கு. இதெல்லாம் வச்சு என்னடா பேச சொல்ற?" அப்படின்ற மாரி கேள்வி கேட்கறதுக்கும் ஒண்ணும் இல்ல. பதில் சொல்றதுக்கும் ஒண்ணும் இல்ல. அந்த மாரி போகுது இந்த க சீசன் நைன்.
இந்த சீசன் வந்துட்டு ரொம்ப ட்ரையா போய்க்கிட்டு இருக்கு. எப்பதான் யார் தான் வந்து இந்த பிக் பாஸ் சீசன காப்பாத்த போறா அப்படின்னு தெரியல.
ஆமா.
பார்வதி வந்துட்டு அவங்க தான் சேவியர்ன்னு நெனைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க தான் வந்துட்டு பிரச்சனையே.
ம். இந்த சாட்டர்டே, சண்டே எபிசோட் வேணா உட்கார்ந்து பார்க்கலாம். டைம் பாஸ்க்கு. அத தாண்டி மத்தத பார்த்தா நம்மளுக்கே பிபி ஏறிடும்னு நெனைக்கிறேன்.
ம்.
இவங்கலாம் பண்ற விஷயங்கள்லாம் பார்த்தா.
ஆமா.
ரைட். இதுதான் இன்னைக்கான டே டுவெண்ட்டி ஃபோருக்கான நடந்த நடந்த ஒரு இது.
டுவெண்ட்டி ஃபைவ்.
நாளைக்கு மீண்டும் அது டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி சிக்ஸா நாளைக்கு புதுசா நம்ம ஸ்டார்ட் பண்ணி சொல்லுவோம்.
ம். நாளைக்கு ரிவ்யூல மீட் பண்ணுவோம். நாளைக்காவது ஏதாவது நடக்குதா?
மீட் பண்ணலாம்.
பார்வதியை பத்தி பேசாம வந்துட்டு ஒரு நல்ல ரிவ்யூ பண்ண ட்ரை பண்றோம். ஓகே, இன்னைக்கு இதோட முடிச்சுக்குவோம்.
ஆமா.
Bye bro.
Bye. Good night.
Night.